மயிலாடுதுறையில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி 500க்கும் மேற்பட்ட சிலம்பக்கலை வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்ட நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் பரிசுகளை வழங்கினார். மயிலாடுதுறை அருகே சித்தர்காட்டில் மகாகவி சிலம்பம் அகாடமி சார்பில் இரண்டாவது ஆண்டு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இன்று நடைபெற்றது. மகாகவி சிலம்பம் அகாடமி தலைவர் சர்வோதயன் மற்றும் செயலாளர் சந்தராமன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து வீரர் வீராங்கனைகள் 512 பேர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். வயது வாரியாக 10, 14, 18 வயதுக்குட்பட்டோர் மற்றும் 18 வயதுக்கு மேற்பட்டோர் என 4 பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பையை வழங்கி பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.